அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற என்னுடைய யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சிங்க. இது பல சோஷியல் மீடியாவிலும் என்னுடைய வீடியோ போக போகுது. ஸோ என்ன செய்தினாங்க, இப்போ வந்து நம்ம சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருக்கு, ஹாலிடேஸ் விட்டுருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக நம்ம ஹாலிடேஸை கொண்டாடிட்டு இருக்கோம். சில பேர் பிஸ்னஸில் பிஸி பிஸியாக இருக்காங்க. பசங்கள்லாம் வந்து மொபைல், இப்போ மொபைல் இருக்குது பெரிய ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வடிகாலாக இருக்குது எமோஷனலாக. ஆனால் இருந்தாலும் ஒரு பயிற்சியாளராக நிச்சயமாக இந்த சம்மர் சீசனை சரியாக பயன்படுத்திக்கணும். சம்மருக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ நான் என்ன பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாங்க, இப்போ நம்ம ஒரு டிஎன்ஏ பற்றிலாம் ரிசர்ச் போயிட்டுருக்கு, மரபணுவை பற்றிலாம், நம்ம முன்னோர்களுடைய சாதனைகள்லாம். இப்போ வந்து பொதுவாக அதாவது சொல்கிறத விட அந்த செயல்பாட்டில் காமிக்கும்போது அதை சீயிங் அண்ட் பிலீவிங்கிறாங்கல்ல, அது ரொம்ப முக்கியங்க. ராஜராஜ சோழன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு பெரிய டெம்பிள், அதாவது ஒரு தஞ்சை பெருவுடையார் டெம்பிளை கட்டியிருக்காரு, மிகப்பெரிய கோபுரம் அப்படின்னு சொல்கிறத விட என்னுடைய பர்சனல் ரெக்வஸ்ட்டுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆயிரம் ஆண்டு அதிசயங்க, ஒரு முறை இல்லைங்க பல முறை போக வேண்டிய ஒரு கோவில்னு சொல்லுவேன் நான். தஞ்சை பெரிய கோவில் என்ன கேட்டால் உலக அதிசயத்தில் மிகப்பெரிய ஏழு அதிசயன்றாங்க. என்ன கேட்டால் முதல் அதிசயமே நம்ம தஞ்சை பெரிய கோவில் தாங்க. ஏன்னா சாய்ந்த கோபுரத்தெலாம் உலக சாதனையாக வச்சுருக்காங்க, இதை வைக்கணுமா இல்லையா? சரி, நான் அந்த இதுக்குள்ளே போக விரும்பலைங்க. எவ்வளோ பிரம்மாண்டம், எவ்வளோ அழகான கட்டடக்கலை, நீங்கள் நேராக போய் பார்த்தீங்கன்னா வாவ் எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கு உருவாகுங்க. அது மாதிரி கங்கைகொண்ட சோழபுரம், அதே மாதிரி பாரி மன்னனுடைய குடகு மலை, அந்த அந்த பகுதி. இப்படி இப்போ நம்ம வந்து இப்போ மைசூர் போகிறோம்னா மைசூர் மகாராஜா பேலஸை பார்க்குறோம், அங்கவே திப்பு சுல்தான் கோட்டையெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி வரலாற்று இடங்களுக்கு, குறிப்பாக நம்ம இளைய சமுதாயத்துக்கு, மாணவர்களுக்கு நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் இருந்தாங்க, என்னென்ன சாதனைகள் படைச்சிருக்காங்க, அவங்களுடைய வரலாறுகள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் புத்தகம் படிக்கிறதுன்றது எனக்கு தமிழ் பெருசாக தெரியாது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட பசங்களுக்கு பேச தெரியும், படிக்க தெரியாதுன்னுவாங்க. இப்போ எல்லாமே ஒலி வடிவத்திலேயே வந்துருச்சு, கேட்கக்கூடிய அளவுக்கு. இப்போ பாரி மன்னனுடைய அந்த கடையேழு வள்ளல்களில் ஒரு பாடி ம பாரி மன்னனுடைய வரலாறு, சூப்பரான நாவல்கள், புத்தகங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அப்போ நம்ம தேடி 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 நம்ம முன்னோர்கள் செய்த சாதனைகள் ஒவ்வொன்றா படிக்க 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 அந்த இடங்களுக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நமக்கு உருவாகுங்க. எப்படிப்பட்ட இனம் இன்னைக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய வரலாறு உள்ள இனம். இன்னைக்கு பாருங்க, திருக்குறள்ன்றது உலக பொதுமறை, அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் ஒரு தலை சிறந்த நூலாக நம்ம குறள் இருக்குங்க, திருக்குறள் இருக்குங்க. எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க. அதே மாதிரி திருவள்ளுவருடைய நீங்கள் ஒரு மிகப்பெரிய சிலை கன்னியாகுமரியில் இருக்காங்கெல்லாம் போனால் எவ்வளோ பெரிய ஃபீலிங் இருக்குன்னு தெரியுங்களா? அங்கே பக்கத்தில் விவேகானந்தருடைய அங்கே மலை இருக்குது, அந்த இது குகை இருக்கு இல்லையா, அந்த பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமான இடம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எவ்வளோ இடங்கள் இருக்குங்க. பிச்சாவரம் இருக்கு. இப்போ அப்படியே ஒவ்வொரு இடமா நீங்கள் போனீங்கன்னா இப்போ வேலூரில் போர்ட் இருக்கு. அப்படியே நம்ம வந்து வரலாற்று நினைவிடங்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம இது மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தா இளைய சமூகம் எல்லாம் மொபைல்லே நோண்டிட்டு இருக்காங்க. எதில் யார் வராங்க யார் பேசுகிறாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு ஃபோனில் பார்க்கறத விட ரியலாக போகும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும். இப்போ என்னென்னா அவங்க மேலே தவறு இல்லைங்க. ஆஸ் அ பெற்றோராக நாம் இப்படி கூட்டு போயிட்டு எப்படிலாம் இருந்திருக்காங்க, எப்படிலாம் சாதிச்சிருக்காங்க, அவங்களாலாம் பண்ண முடியுதுன்னா நீயும் பெருசாக சாதிப்ப, நீயும் பெருசாக பெருசாக வளருவ. இப்போ நிறைய பேர் பாருங்க, பயிற்சியாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அமெரிக்காவில் இதை செஞ்சுட்டாரு, லண்டனில் இதை பண்ணிட்டாரு. இந்த எழுத்தாளர் இரநூறு வருடம் உள்ள இரநூறோ முந்நூறோ ஐநூறு வருடம் வரலாறு உள்ள இனத்தை பற்றி நம்ம ஏன் பேசணும்? என்னோட பயிற்சி வகுப்புல நான் மேக்சிமம் ஷேர் பண்ணுறது நம்மளுடைய நம் வரலாறு, நம் சாதனைகளை தாங்க பேசுகிறேன். ஊமைத்துரை எப்படி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சாதனை என்ன, அதே மாதிரி சுதந்திரத்துக்காக போராடின தலைவர்கள் என்ன. இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மை வெளிப்பட்டே தீருன்ற மாதிரி இடையில வந்த சில, அது நான் அதை சொல்ல விரும்பலைங்க, நிறைய தரவுகள் எனக்கே நான் வந்து இப்போ ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் தெரியுது, அங்கோர் வாட்னு ஒரு டெம்பிள் இருக்கு, இந்தியா உலகத்திலேயே இந்து பெரிய கோவில்ட்டு. நான் போயிட்டு வந்தேங்க கம்போடியா. மூன்று நாள் இருந்தேங்க. சுற்றி பார்க்கறதுக்கு மூன்று நாள் பத்தலை அப்படி தான் சொல்லணும் நான். பிரம்மாண்டமான கோவில் அங்கோர் வாட் போகலாம். அதே மாதிரி எவ்வளோ உலகத்தில் சுற்றி பார்க்கறதுக்கு நம்ம சா நம்ம முன்னோர்களுடைய சாதனைகளை எவ்வளோ இடங்கள் இருக்குங்க. இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள்னு சொல்கிறோம். காளஹஸ்தி டெம்பிளை கட்டினது ராஜேந்திர சோழன், எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி தேடி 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 நம்ம செய்த சாதனைகள்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க. அப்போது அந்த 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 பார்க்குற அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகுங்க. அந்த மாதிரி நம்பிக்கையை உருவாக்கி நம் இளைய சமூகத்துக்கு, மீண்டும் சொல்கிறேங்க, நம்ம இளைய சமூகத்துக்கு அவங்களுக்கு அந்த இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்க வேண்டிய பொறுப்பை நம்ம பெரியவங்க எடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய நம்பிக்கை அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம நம்ம வரலாறு அவங்களுக்கு கடத்தின மாதிரியும் மாறிடுதுங்க. அப்போ நம்ம கல்ச்சரை அவங்க எடுத்து செயல்படுத்துறதுக்கும் ஒரு வாய்ப்பாயிடுங்க. நிறைய நேரத்தில் அவங்க செய்யலை பண்ணலைன்றதை விட நாம் அதுக்கான சூழ்நிலையை கிரியேட் பண்ணலை, சொல்லி தரலை, நம்ம அந்த சூழ்நிலையை உருவாக்கலை, அதுவும் காரணமாக இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி அது மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு பயிற்சியாளராக மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சுருக்கேன், ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கேன், அதாவது சான்றோர் அறக்கட்டளைன்னு வச்சுருக்கேங்க. நம்பிக்கை விதைகள் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். தமிழ்கூறு நல்லுலகத்துக்கு ஏதோ நம்ம நல்ல விதத்துக்கு கூட ஒரு கேஷுவல் டாக் தாங்க. ஆமாம் இல்லை, எல்லாம் லீவ் டேவாக இருக்கே, ஏன் இவங்கெல்லாம் போகலாமே, பார்க்கலாமே, எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமே இல்லையா? எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம சுற்றுலா தலங்களுக்கு போவது முக்கியம்தான், ஊட்டிக்கு படையெடுப்பது முக்கியம்தான், கொடைக்கானலுக்கு படையெடுப்பது முக்கியம்தான். அது மாதிரி மற்ற இடங்களுக்கும் வரலாறு, நம் வரலாறுகள் உள்ள இடங்களை தேடி தேடி போகிறது கூட ஒரு பசுமையான நினைவுகளை உங்களுக்கு கொடுக்கின்ற செய்தியோட மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.